திடீரென வெளிவந்து மனைவியின் காலை பிடித்து ஆற்றுக்குள் இழுத்துச் சென்ற முதலை எந்த யோசனையுமின்றி நீருக்குள் பாய்ந்து முதலையை தாக்கி மனைவியை மீட்ட கணவன். தென்னிலங்கையில் வைரலாகும் சம்பவம். துப்பாக்கி இயங்காததால் திரும்பிச் சென்ற துப்பாக்கிதாரி, துரத்திச் சென்ற இலக்கு வைக்கப்பட்ட நபர் திடீரென துப்பாக்கி இயங்கியதால் திரும்பி சுட்டுக் கொலை. அம்பலாங்கொட துப்பாக்கிச் சூட்டில் வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நுகேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் பழிவாங்கும் செயற்பாடு. வீதிகளை வழிமறித்து துருப்புக்களை தேடிய போலீசார். யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நீண்ட நாட்களுக்கு பின் ஆரம்பமாகின்றது ரயில் போக்குவரத்து. ஜூரியா பேக்கில் சுற்றப்பட்டிருந்தது கொத்துரொட்டி. அறிமுகப்படுத்திய ஹோட்டலுக்கு சுகாதாரத்துறை சீல். தமிழர் பகுதியொன்றில் நடந்த அதிரடி சம்பவம். வவுனியாவுக்கு திடீரென வருகை தந்து நாமல் ராஜபக்ச வரவழைக்கப்பட்டிருந்த மாணவர்கள். நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு முன்னறிவிப்பு. கணவர் ஒருவர் முதலையுடன் சண்டையிட்டு மனைவியின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் ஜாயல போதிராஜராம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஜாயல போதிராஜராம பகுதியில் வசிக்கும் ஒரு பெண் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள கால்வாய் சாலையில் பாத்திரங்களை கழுவும் போது எதிர்பாராத விதமாக முதலையால் பிடிக்கப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் உடனடியாக செயல்பட்ட அவரது கணவர் தனது உயிருக்கு ஆபத்தை மீறி முதலைகளுடன் போராடி தனது மனைவியின் உயிரை காப்பாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மனைவியின் உயிரை காப்பாற்ற தனது உயிரை துச்சமாக எண்ணி செயற்பட்ட குறித்த நபரின் இந்த துணிச்சலான செயல் சமூக வலைத்தளங்களில் இன்று அதிகமாக பேசப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாங்கொடையில் சுட்டுக் கொல்லப்பட்ட முகாமையாளரின் கொலைக்கு பின்னால் பாதாள உலக தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடை நகரில் உள்ள வர்த்தக நிறுவனம் ஒன்றில் முகாமையாளர் நேற்று 22ஆம் தேதி முற்பகல் அவர் பணியாற்றும் நிறுவன வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அம்பலாங்கொடை நகரசபைக்காக போட்டியிட்ட ஸ்ரீதரன் கோசலடி சில்வா என்பவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று காலை 8:30 மணியளவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் ஆரம்பத்தில் துப்பாக்கிதாரி துப்பாக்கிச்சூடு நடாத்த முற்பட்ட போது கை துப்பாக்கி இயங்காமையினால் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இதனால் துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் இலக்கு வைக்கப்பட்ட நபர் துப்பாக்கிதாரியை துரத்திச் சென்றுள்ளார். இருப்பினும் மிக குறுகிய நேரத்தில் மற்றொரு துப்பாக்கியுடன் மீண்டும் வந்த துப்பாக்கிதாரி கோசலடி சில்வா நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை நடாத்தியுள்ளார். இதில் கோசலடி சில்வா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் துப்பாக்கிதாரிகள் பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் பின்னர் அந்தாகல பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் 2014 மற்றும் 2015 ஆண்டுகளில் நடந்த 2 கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அத்தோடு களுத்துறை எதனமண்டல பகுதியில் சிறைச்சாலை பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தி பாதாள குழு தலைவர் சமயம் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவரின் கைத்தொலைபேசியை பரிசோதித்த போது அவர் பூசா சிறையில் உள்ள லோக்குப்பெட்டி எனும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினருடன் நேற்று இரவும் பேசியுள்ளமை தெரியவந்துள்ளது. அவர் லோக்குப்பட்டியுடன் மாத்திரமன்றி அவரது எதிராளியான கரந்தனிய சுத்தா மற்றும் கொஸ்கொட சுஜி உள்ளிட்ட பலதரப்பட்ட பாதாள உலக கும்பல்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளார். இவர்கள் பலரின் பணப்பரிமாற்றங்களை இவரே கையாண்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த கொலையை எந்த தரப்பு நடாத்தியது என்பதை உறுதிப்படுத்துவதில் சிக்கல் நிலவுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பழிவாங்கும் நோக்குடன் மேற்கொள்ளப்பட்டதாக தற்போது தெரியவந்துள்ளது. கடந்த 6ஆம் தேதி படோவிட்ட அசங்க எனும் போதைப்பொருள் வர்த்தகரின் ஆதரவாளர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் ஒன்றில் கொல்லப்பட்டிருந்தார். குறித்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு ஒத்தாசை வழங்கிய சந்தேகத்தின் பேரில் படோவிட்ட அசங்க குழுவினரே நேற்றைய தினம் மாலை துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளமை தற்போதைக்கு தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த சமந்த எனும் இளைஞன் தற்போது களுபோவில மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இலங்கை தொடருந்து திணைக்களம் மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த வகையில் வடக்கு தொடருந்து வழித்தடம் முழுமையாக தொடருந்து சேவைகளுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. யாழ்தேவி தொடருந்து சேவை இன்று முதல் கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறை இடையே வடக்கு தொடருந்து வழித்தடத்தில் மீண்டும் இயக்கப்பட உள்ளது. இந்த வகையில் யாழ்தேவி தொடருந்து சேவை குளிரூட்டப்பட்ட முதலாம் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு பெட்டிகளுடன் இயக்கப்படும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பயணிகளுக்காக முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகள் வழங்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னார் மூர் வீதியில் அமைந்திருந்த உணவகம் ஒன்றில் கொத்து தயாரிக்க பயன்படும் மூலப்பொருளான ரொட்டி லாவகமாக ஜூரியா பேக் ஒன்றில் அழகாக சுருட்டி கொத்து தயாரிப்பதற்கு வைக்கப்பட்டிருந்த நிலையில் சுகாதாரத்துறையினரால் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. உணவகங்கள் தொடர்பில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு தொடர்ச்சியாக கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை தொடர்ந்து நேற்று முன்தினம் மன்னார் மூர் வீதியில் உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதே நேரம் குறித்த உணவகம் அனுமதியின்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தில் பணிபுரியும் நபர்கள் சுகாதார அனுமதி கூட பெறாமை கண்டறியப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த உணவகத்தில் அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை, அசுத்தமான விதமான உணவுகள் களஞ்சியப்பட்டிருந்தமை, கழிவு நீர் ஒழுங்காக வெளியேற்றப்படாமை, உணவு தயாரிப்பவர்கள் கையுறை தலையுறை பயன்படுத்தாமை போன்ற பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உணவகத்துக்கு எதிராக பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதே நேரம் கடந்த வாரம் எழுத்தூர் பகுதியில் அமைந்திருந்த ஒரு வியாபார நிலையத்தில் காலாவதியான பொருட்கள் காணப்பட்டமை, பொருட்கள் ஒழுங்கான முறையில் சுத்தம் செய்யப்பட்டிருக்காமை, எண்ணெய் வகைகள் ஒழுங்கான முறையில் களஞ்சியப்படுத்தப்படாமை போன்றவை கண்டறியப்பட்ட நிலையில் குறித்த வியாபார நிலையத்திற்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவால் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா இரட்டை பெரிய குளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீசைல பிம்பராமய விகாரையில் அமைந்துள்ள மண்டபத்தில் குறித்த நிகழ்வானது இடம்பெற்றிருந்தது. இதன் ஆரம்ப நிகழ்வாக குறித்த விகாரையின் விகாராதிபதி அழுத்கம இந்திரசாரரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆசி பெற்றதுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருந்தார். இந்த நிகழ்வில் பொதுஜன பெரமுனவின் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா, பொலனறுவ மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ரத்னபுரி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மாலை 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கொழும்பு, களுத்துறை, காலி, பதுளை, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. திடீரென வெளிவந்து மனைவியின் காலை பிடித்து ஆற்றுக்குள் இழுத்துச் சென்ற முதலை எந்த யோசனையுமின்றி நீருக்குள் பாய்ந்து முதலையை தாக்கி மனைவியை மீட்ட கணவன். தென்னிலங்கையில் வைரலாகும் சம்பவம். துப்பாக்கி இயங்காததால் திரும்பிச் சென்ற துப்பாக்கிதாரி, துரத்திச் சென்ற இலக்கு வைக்கப்பட்ட நபர் திடீரென துப்பாக்கி இயங்கியதால் திரும்பி சுட்டுக்கொலை. அம்பலாங்கொட துப்பாக்கிச் சூட்டில் வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நுகேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் பழிவாங்கும் செயற்பாடு. வீதிகளை வழிமறித்து துருப்புக்களை தேடிய போலீசார். யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நீண்ட நாட்களுக்கு பின் ஆரம்பமாகின்றது ரயில் போக்குவரத்து. ஜூரியா பேக்கில் சுற்றப்பட்டிருந்தது கொத்துரொட்டி. அறிமுகப்படுத்திய ஹோட்டலுக்கு சுகாதாரத்துறை சீல். தமிழர் பகுதியொன்றில் நடந்த அதிரடி சம்பவம். வவுனியாவுக்கு திடீரென வருகை தந்து நாமல் ராஜபக்ச வரவழைக்கப்பட்டிருந்த மாணவர்கள். நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு முன்னறிவிப்பு.